ponmudi மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை மிக சரியான நடவடிக்கை. என்னென்னா, ஒரு மூத்த அமைச்சர் எவ்வளோ நாள் இருக்கார், அவர் தனிப்பட்ட முறையில் என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், எவ்வளோ வீட்டுக்கு வேணாலும் போயிருக்கலாம், தப்பு. அது அவரோட சொந்த விவகாரம், சட்டத்துக்கு உட்பட்டு. அதை வந்து வெளியில் அவள் இப்படி கேட்டா, ப்ராஸ்டியூட் இப்படி பேசினான்றலாம் வந்து பொது வெளியிலே பேசுவதும் சரி, ஒரு மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் அந்த மதத்தோட இணைத்து பேசுவது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அதாவது இவர்கள்லாம் வந்து திமுகவுக்கு பிடிச்ச தரித்திரம். இப்போ அதிகார பதவியில் இருக்கிறவர்கள், மக்கள்கிட்ட போய் வாக்குக்காக நிற்கக்கூடியவர்கள் இப்படி பேச மாட்டாங்க. ஆனால் ponmudi எப்படி அந்த வீட்டில் பேசுகிற மாதிரி, வெளியில் ஊருக்குள்ளே பேசிகிட்டு இருக்க மாதிரி, தெரிஞ்சவங்ககிட்ட பேசுகிற மாதிரி இப்படி பொது மேடையில் பேசுகிறாருன்றது அவருடைய வயசாகி போச்சு, மூளை மழுங்கி போச்சுன்ற மாதிரி கூட நினைச்சு. துரைமுருகன் அதே மாதிரி தான். துரைமுருகன் பொதுக்கூட்டங்கள் பழசெல்லாம் கேட்டிங்கன்னா வாய்க்கு வந்தபடி ஏதாவது காமெடின்ற பேரில் பேசிகிட்டு இருப்பார். ponmudi இப்போ ஒரு அமைச்சராக இருக்கார், ஏற்கனவே நெருக்கடியில் இருக்கார், ஒரு வழக்கு வந்து போய் சிறைக்கு போய் அளவுக்கான சூழல் இருக்குது, அப்பீலில் இருக்குது. இப்படி இருக்கிற நேரத்தில் போய் இந்த தீகா கூட்டத்தில் போய் வேறு எதையாவது கொள்கை ரீதியாக பேசலாம், சனாதனத்தை பற்றி பேசலாம், இப்போ பிஜேபி கும்பல் அங்கே என்ன, இப்போ ஆர்எஸ்எஸ் கும்பல் என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு அதை எதிர்த்து பேசலாம், அவர்கள் மீது வழக்கு தொடுக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் சும்மா வாய்க்கு வந்தபடி போயிட்டு வந்து இவன் பட்டை அடிச்சிருக்கான், இது பண்ணியிருக்கான்னு சாதாரணமாக இங்கே இருக்கிற மக்களுக்கு எதிராகவே அவர்களுடைய மத நம்பிக்கைக்கு எதிராக பேசுகிறதெல்லாம் இதெல்லாம் வந்து திமுக பிடிச்ச தரித்திரங்கள். பிஜேபின்றது திருட்டு பயலுக, அவங்க மதத்தை வச்சு சம்பாதிக்கிறான்றது தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு எல்லாமே தெரியும். அதில் அறவேக்காடுகள் புரியாமல் இருக்கிறவன் சங்கிகள் தான் அந்த பக்கமாக போவான். ஏன்னா அந்த 3% ஒரு ஜாதியோட வாக்கு இருக்குது. அந்த 3% வாக்கோடு சேர்ந்து சில லூசுகள், அறவேக்காடுகள், மூட நம்பிக்கையில் எதிர்க்கவன் வந்து போய் அவங்களோட இருக்கான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெபில் செந்தமிழ். இது சிட்டி ஃபாக்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நலமா இருக்கீங்களா? காலகாலமா ஒரு போக்கு இருந்துகிட்டே இருக்கும். திமுக காரனா அவன் இப்படிதான் பேசுவான், திமுகவா அவன் ஒருமையில தான் பேசுவான் என்ற ஒரு பொது புத்தி பார்வை வந்து இந்த சமூகத்துல இருந்துகிட்டு இருக்கு. அதை வந்து நிரூபிக்கிற விதமாவே வந்து கடைமட்ட ஒரு தொண்டை நிறைச்சி பேசியிருந்தா பரவாயில்ல, அமைச்சர் பதவியில் இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த முகங்களா இருக்கக்கூடிய ponmudi அவர்கள் அல்லது வந்து துரைமுருகன் அவர்கள் அவங்க தான் வந்து ரொம்ப ஒருமையில பேசிட்டு போறாங்க. இந்த பேச்சை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கு கட்சி எடுத்த நடவடிக்கை என்பது தேவையா?
அதாவது இதெல்லாம் சோசியல் மீடியா வந்ததுனால இதெல்லாம் வெளியில் வருது. இது காலங்காலமாக எல்லா கட்சியிலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் கட்சியோட கூட்டத்தில் போனீங்கன்னா அது வந்து விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, பாமகவாக இருந்தாலும் சரி, ஏன்னா திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவில் இருந்தாலும் சரி, அது வந்து என்னென்னா கட்சி அவர்கள் கட்சிக்குள்ளே பேசுகிறதும் அது போல் பேசுகிறது இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பேப்பர்லேயோ டிவிலேயோ போட மாட்டாங்க. இப்போ தீகா கூட்டம் நடக்குன்னா எதையாவது எந்த பேப்பர்லேயுமே வராது.
சிங்கிள் காலம் நியூஸாக போட்டு முடிச்சிடுவாங்க. இவர் கலந்து கொண்டார், இவர் பேசினார், இவர் வந்தார்னு, அவ்வளோதான். ஸ்பீச்செல்லாம் போட மாட்டாங்க. இப்போ சோசியல் மீடியா வந்ததுனால இதெல்லாம் வெளியில் வருது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, ponmudi மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை மிக சரியான நடவடிக்கை. என்னென்னா, ஒரு மூத்த அமைச்சர் எவ்வளோ நாள் இருக்கார், அவர் தனிப்பட்ட முறையில் என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், எவ்வளோ வீட்டுக்கு வேணாலும் போயிருக்கலாம், தப்பு. அது அவரோட சொந்த விவகாரம், சட்டத்துக்கு உட்பட்டு. அதை வந்து வெளியில் அவள் இப்படி கேட்டால், ப்ராஸ்டியூட் இப்படி பேசினான்றலாம் வந்து பொது வெளியிலே பேசுவதும் சரி. ரெண்டாவது, ஒரு மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் அந்த மதத்தோட இணைத்து பேசுவது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள. அதாவது இவர்கள்லாம் வந்து திமுகவுக்கு பிடிச்ச தர்த்திரம், புரியுதா? ஏற்கனவே திமுக பல போராட்டங்களை, பல எதிரிகளை வந்து சூழ்ந்து கொண்டு, பல வல்லூர்கள் சூழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கட்சிக்குள்ளே இப்படி போட்டு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய இதில் வந்து சாதாரண தொண்டர்களோ பேச்சாளர்களோ பண்ணிட்டா பரவாயில்ல. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறாரு அப்படின்னா அவர் ஒரு திமுக பேச்சாளர், அவர் அப்படி தான் பேசுவார். எல்லா கட்சியிலையும் அப்படி தான் பேசுவாங்க. இப்போ ஏதோ அதிசயமாக அதெல்லாம் பண்ணுறாங்க. தீப்பொறி ஆறுமுகம்லாம் பேசினதெல்லாம் இன்றைக்கி சோசியல் மீடியா இருந்ததுன்னா அவர் தான் சூப்பர் ஸ்டாராக இருப்பார். புரியுதா உங்களுக்கு? இன்னும் பல திமுக பேச்சாளர்கள் இருக்காங்க. அதே மாதிரி அதிமுக பேச்சாளர்கள் இருக்காங்க சிலர்லாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு காலத்தில் காங்கிரஸ்லேயும் இப்படி பேச்சாளர்கள் இருந்தார்கள் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போல்லாம் சோசியல் மீடியா இல்லாத காலம். பொழுதுபோக்கே இவர்கள் பேசுவது தான். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா பொதுக்கூட்டங்கள் முக்கியமான நகரங்கள்லாம் நடக்கும். இவர்களுக்கு பணத்தை கொடுத்து கூப்பிட்டு பேச சொல்லுவாங்க. அது ஒரு காலம். ஆனால் ponmudi இப்போ ஒரு அமைச்சராக இருக்கார், ஏற்கனவே நெருக்கடியில் இருக்கார். ஒரு வழக்கு வந்து போய் சிறைக்கு போய் அளவுக்கான சூழல் இருக்குது, அப்பீலில் இருக்குது. இப்படி இருக்கிற நேரத்தில் போய் இந்த தீகா கூட்டத்தில் போய் வேறு எதையாவது கொள்கை ரீதியாக பேசலாம், சனாதனத்தை பற்றி பேசலாம், இந்த பிஜேபி கும்பல் அங்கே என்ன, ஆர்எஸ்எஸ் கும்பல் என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு அதை எதிர்த்து பேசலாம், அவர்கள் மீது வழக்கு தொடுக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் சும்மா வாய்க்கு வந்தபடி போயிட்டு வந்து இவன் பட்டை அடிச்சிருக்கான், இது பண்ணியிருக்கான்னு சாதாரணமாக இங்கே இருக்கிற மக்களுக்கு எதிராகவே அவர்களுடைய மத நம்பிக்கைக்கு எதிராக பேசுகிறதெல்லாம் இதெல்லாம் வந்து திமுக பிடிச்ச தர்த்திரங்கள். புரியுதா உங்களுக்கு? மேலும் திமுகவுக்கு நெருக்கடி ஏற்படுத்துறது. ஏற்கனவே பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அசிங்கமான விஷயங்களெல்லாம் பேசி கேவலப்படுத்துறது திமுக. மேலும் வந்து இது வந்து அவர்களை அசிங்கப்படுத்துகிறோன்ற பேரில் சேத்தை வாதி தானே பூசிக்கிற மாதிரியான செயலை தான் ponmudi செஞ்சுருக்கார். இது நிச்சயமாக ஏற்கக்கூடிய ஒரு செயலில். இப்போ இந்து மக்கள் என்ன நினைப்பாங்க, இவங்க அப்படி தான் நமக்கு எதிரி தான் அவங்கன்னு தான் நினைப்பாங்க. அதாவது பாஜகன்றது ஒரு கட்சி. அந்த கட்சி இந்து மக்களை ஆட்டையை போட்டு இவர்களை ஏமாற்றி இவர்கள் வாக்குகளை வாங்கி பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனால் இந்துக்கள் எல்லாரும் பாஜகவில் இருந்திருந்தா அப்படின்னா 8 கோடி பேரில் இப்போ 7 கோடி பேர் பிஜேபி உறுப்பினராக இருக்கணும். இப்போ 3 கோடி வாக்குகள் 4 கோடி வாக்குகளை வாங்கியிருக்கணும். அவங்க 30 லட்சம் ஓட்டை கூட தாண்டலை இன்னும். ஏன்னா மதம் வேறு, பாஜக வேறு. பாஜக மதத்துக்கு இந்து மதத்தோட ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாதுன்றது தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு தெரியும். இதில் இந்த ponmudi மாதிரி அறவேக்காட்டுத்தனமான இந்த மாதிரியான பேச்சுக்களும் வேலைகளும் என்னென்னா இவர்களே அந்த பக்கமாக தள்ளி விடுறதுக்கான ஒரு நிலைக்கு தான் போகுமே தவிர ponmudi பேச்சு வந்து நிச்சயமாக ஏற்கத்தக்கதல்ல.
அந்த பார்வையை மாறணுமோ? சாமி கும்பிட்றவங்க எல்லாருமே பாஜகவை சார்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும் இங்க.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. அப்படி இருந்ததுன்னா 3 கோடி ஓட்டு வாங்கியிருக்கணும்டா நீங்கள். அதெல்லாம் பிஜேபின்றது திருட்டு பயலுக, அவங்க மதத்தை வச்சு சம்பாதிக்கிறான்றது தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு எல்லாமே தெரியும். அதில் அறவேக்காடுகள் புரியாமல் இருக்கிறவன் சங்கிகள் தான் அந்த பக்கமாக போவான். ஏன்னா அந்த 3% ஒரு ஜாதியோட வாக்கு இருக்குது. அந்த 3% வாக்கோடு சேர்ந்து சில லூசுகள், அறவேக்காடுகள், மூட நம்பிக்கையில் இருக்கவன் வந்து இப்போ அவங்களோட இருக்கான். இப்போ நல்ல நம்பிக்கையில் இருக்கிறவனையும் மத நம்பிக்கையில் இருக்கிறவனையும் கொண்டு போய் அங்கே தள்ளுற மாதிரியான ஒரு செயல்பாடை தான் இந்த இவர் செஞ்சுருக்கார் ponmudi. இது வந்து ஒரு தவறான இதுன்றது மறுக்க முடியாது. முதலமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுத்தது வரவேற்கத்தக்கது.
இன்னொரு பக்கம் நம்ம பொன்முடியை பார்க்குறோம். இதற்கு முன்னாடியும் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். இலவச பேருந்துகள் வந்து பெண்களுக்கு கொடுத்தது வந்து ஓசி பஸ் அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலேயே சொல்லியிருந்தாரு. ஏன் வந்து இப்படி ஒரு இதில்
இல்லை, அதாவது என்னென்னா இது வந்து என்னென்னா பொன்முடிக்கெலாம் 75 வயசுக்கு மேலே ஆச்சு. நீங்கள் அந்த காலகட்டங்களில் அவர் இளமையாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பேச்சு வழக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ தான் அதை மாறிடுச்சு. இப்போ தான் லாங்குவேஜே மாறி மாறி வேறு வேறு மாதிரியான அது இந்த ஜென்ரேஷன் வேறு மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சில கிண்டல் அடிக்கிற சொற்களே சில சாதியை இழிவுபடுத்துற மாதிரி சொற்களா இருக்குன்னு இப்ப பார்த்து பார்த்து பேசுறோம்.
ஆமாம், ஸோ ஆமாம் பார்க்குறோம். அது வந்து சாதாரணமாக பேசுது, கிராமங்களில் சாதாரணமாக பேசக்கூடியது எல்லாமே ஜாதியை பற்றியோ மதத்தை பற்றியோ எல்லாமே சாதாரண பேசிக்குவோம். ஆனால் பொது இடங்களில் பொது மேடையில் அதை பேச முடியாது. அதுவும் அதிகார பதவியில் இருக்கிறவர்கள், மக்கள்கிட்ட போய் வாக்குக்காக நிற்கக்கூடியவர்கள் இப்படி பேச மாட்டாங்க. ஆனால் ponmudi எப்படி அந்த வீட்டில் பேசுகிற மாதிரி, வெளியில் ஊருக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி, தெரிஞ்சவங்ககிட்ட பேசுகிற மாதிரி இப்படி பொது மேடையில் பேசுகிறாருன்றது அவருடைய வயசாகி போச்சு, மூளை மழுங்கி போச்சுன்ற மாதிரி கூட நினச்சிக்கலாம். இதே மாதிரி தான் துரைமுருகன், நீங்கள் அதே மாதிரி தான். நீங்கள் துரைமுருகனோட பொதுக்கூட்டங்கள் பழசெல்லாம் கேட்டிங்கன்னா வாய்க்கு வந்தபடி ஏதாவது காமெடின்ற பேரில் பேசிகிட்டு இருப்பார். அதில் சில தவறுதலாக பேசணுன்றக்காக பேச மாட்டார். அந்த காலகட்டங்களில் இப்போ அவருக்கு 80 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவருடைய இளமை காலங்கள்லாம் அப்படி தான் பேசிக்குவாங்க. அதை இன்னும் அந்த பழைய ஆட்கள் அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இப்போ இளம் அமைச்சர்கள்லாம் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஒரு 40 வயசில் இருக்கவங்க அப்படி பேச மாட்டாங்க, 35 வயசில் இருக்கவங்க அப்படி பேச மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் வளர்ந்த விதம் அந்த காலகட்டத்தில் அப்படி கிடையாது. ஒரு 50 வருடங்களுக்கு 70 வருடங்களுக்கு முந்தி பிறந்தவங்க அப்படின்னா அவர்களோட அந்த காலத்தில் உள்ள வளர்ச்சி, அந்த காலத்துடைய மொழி வளம், மொழி, அந்த பக்கத்து கிட்ட இருக்கவங்கள்ட்ட பேசிக்கிறது எல்லாமே இப்படி தான் இருக்கும். அதை பொது மேடையில் பேசுகிறது ஏற்க முடியாது.
இன்னொரு பக்கம் வந்து உயர்ந்த பதவியில இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து பார்க்கறது இல்லையோ, நிறைய வந்து திமுகனுடைய இந்த பொது புத்தி பார்வை இருக்குல்ல, அதாவது ஒருமையில தான் பேசுவோம், அவங்க வந்து மட்டமா தான் பேசுவாங்க, பெண்களை இழிவுபடுத்துவாங்க அப்படின்ற மாதிரி இது.
இல்லை, அப்படியெல்லாம் அந்த மாதிரிலாம் திமுகவில் கிடையாது. அப்படிலாம் பெண்களை இழிவுபடுத்தி என்ன பேசுகிறாங்க?
ஆனா நம்ம பார்க்கிறோம் இல்ல, நிறைய வழக்குகள் இருக்கு. அதாவது வந்து சைதை ஷாதிக் அவர்கள் பேசி வந்து குஷ்பு அவர்களை பத்தி பேசி வந்து உள்ள போனதா இருக்கட்டும்.
ஏங்க அவரெல்லாம் மூத்த எல்லா கட்சியிலையும் தாங்க இருக்காங்க. எல்லா கட்சியிலையும் தான் வந்து என்னென்னா, எல்லா கட்சிக்காரனும் நீங்கள் கிட்ட போய் பேசணும்னு இன்னும் வந்து ஜாதி கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கேவலமாக பேசுவாங்க. இப்போ சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் தான் அது குறைந்திருக்கிறது. நீங்கள் ராமதாஸ் பேசிய பேச்சுக்களும் சரி, ஏன் அண்ணன் திருமாவளவனே சில கூட்டங்களில் பேசிய விஷயங்களும் சரி, வேறு பல ஜாதி சங்கங்களை சேர்ந்தவர்களும் சரி, வேறு சில அரசியல் கட்சிகள் சேர்ந்தவர்கள்லாம் பேசினதெல்லாம் நீங்கள் வந்து பொது வேலைக்கே கொண்டு வர முடியாது. அது அவரவர்களுடைய கட்சி அவர்களுடைய ஜாதி கூட்டத்தில் பேசக்கூடியது அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம ஆட்களுக்குள்ளே பேசிக்கிறோன்ற மாதிரி பேசுவாங்க. இப்போ சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வெளியில் போடும்போது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதனால் இப்போ பலரும் அந்த மாதிரி யதார்த்தமாக கூட அவங்க ஜாதி சங்க கூட்டத்துலேயோ இல்லை கட்சி கூட்டத்துலேயோ கூட பேசுகிறது இல்லை. ஒரு சிலர் இந்த மாதிரி பேசி மாட்டிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் வந்து பதவியில விட்டு தூக்குனா மட்டும் பத்தாது, அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்தே வந்து நீக்கப்படணும் அப்படின்ற ஒரு குரல் வருது.
தூக்குனா என்ன ஆயிரும்? தூக்குனா என்ன ஆயிரும்? அவங்களுக்கு என்னென்ன அறிவிப்பு என்னென்னா இவர் அடியோட ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி ஒருத்தர் தவறாக பேசியிருக்காங்கன்னா அந்த கட்சி அவர்கிட்ட அவர் கொடுத்துருக்கக்கூடிய பொறுப்பை அகற்றுகிறது. அதுக்காக தூக்கு போட்டு கொண்டு வர முடியுமா? இல்லை கிணத்துல தள்ளி கொள்ள முடியுமா? அதெல்லாம் இந்த திட்டு பயலுக வந்து வேறு. ஏன்னா இவன் யோக்கிய மாதிரி, இவன் கட்சியில் எல்லாம் யோக்கிய மாதிரியும் அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதனால் அது இல்லை, திமுக அவர் ஒரு பொறுப்பில் இருக்கார், அந்த பொறுப்பை விட்டு அவர் விலக்கி இருக்கிறாங்கன்றது வரவேற்கத்தக்கது தான்.
இனிவரும் காலங்களிலாச்சும் இந்த ஒருமையில பேசுற பேச்சாளர் வாய்க்கு ஒரு பூட்டு போடணும் அப்படின்றத மட்டும் கேட்டுக்கிறோம். உங்கள் கருத்துக்களை வந்து நேரத்தை வந்தமைக்கு நன்றி.
நன்றி.